ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் shalu media. Sunday எங்கள் வீட்டில் என்ன ஃபுட்டுனா சுட சுட சாதம், அதுக்கப்புறம் சாம்பார், பருப்பு டால் சாம்பார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாம்பார்னால், அதான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ரேஷன் பருப்பில் தாங்க நான் செஞ்சுருக்கேன். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அடுத்தது என்னென்னா அப்பளம் தாங்க பொரிச்சிருக்கேன். இது வந்து சிக்கன் கிரேவி நைட்டு செஞ்சது தான், வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல ஃபுட்டு, நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கணவாய் மீன் கிரேவிங்க, கனவா மீன் செஞ்சுருக்கேன், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டன் டடாய், இது என்ன பார்த்தீங்கன்னா எறா தாங்க. எறா ஃப்ரை பண்ணியிருக்கேன். சாம்பாருக்கும் எறாக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குங்களா? சண்டே எங்கள் வீட்டில் இந்த ஃபுட்டு தாங்க. உங்கள் வீட்டில் என்ன ஃபுட்டுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye friends.